எல்லாரும் ஏறியாச்சா? அப்ப வண்டியை எடுத்துடலாமா?
வண்டியை எடுத்துறாதீங்க, ஏன் நில்லுங்க.
எம்மா, நீ வேனுக்குள்ள தானே உட்காந்துருந்து எப்ப கீழே இறங்கி வந்த?
ஏல நான் மொத ஆளாவே சன்னல் சீட்டா பிடிச்சி உட்காந்துட்டேன். ஒண்ணுக்கு வருதுன்னு இறங்குனவன் வண்டியை எடுத்துட்டானோன்னா நிக்க மாட்டானோல்ல, அதாம்ல இறங்கி போயிட்டு வந்தேன்.
நல்லா இறங்கி போனேன். போமா உள்ள, எல்லாரும் வந்தாச்சு. ஒண்ணுக்கு வருதுன்னு இறங்குனா அவ்வளோ. நான் பார்த்ததுனால சரியா போச்சு. நாங்க தெரியாம விட்டுட்டு போயிட்டோம்னா நீ என்ன செய்வ? வீட்டுக்கும் போக முடியாது. கதவை பூட்டி சாவி எடுத்துட்டு வந்துட்டோம்.
சரி சரி, கோபப்படாத, அதான் வந்துட்டோம்ல.
நல்லா வந்தப்போ அங்கடோடி போய் ஏறு.
இந்த கதவை திறந்து விடுங்க அப்போ.
ஏன் அம்புச்சோம், எல்லாரும் வந்தாச்சான்னு ஒரு வாட்டி செக் பண்ணு.
என்ன நான் இன்னும் ஏறல, வண்டியை எடுத்துறாதீங்க.
நீ தான் முன்னாடியே ஏறிட்டியம்மா, நீ ஏன் இறங்கி போன?
என்ன என் மாமன் போன வீட்டுல மறந்து வச்சுட்டு வந்துட்டானே, அதை எடுக்க போயிட்டேன்.
சரி சரி, நேராவது ஏறுங்க.
ஆட்டும்னே ஆட்டும்.
அந்த பேரத்தோடி போய் ஏறுமா.
யோ மனுஷா, உமரை விட்டுட்டு போயிருவோம். எல்லாரும் வந்தாச்சு, ஏறும் நீரு.
ஆ நான் வாரேன்.
டிரைவர் தம்பி வண்டி எடுங்கோ.
அம்புஜாக்கோ, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா எல்லாரும் இப்படி ஒன்னா சேர்ந்து போறது.
ஆமாம் டி, நல்ல சாமி கும்பிட்டுட்டு வரணும்.
அம்புஜாக்கா, திங்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வந்தியா?
வண்டி இப்பதான் கிளம்பிருக்கு, அதுக்குள்ளே ஆரம்பிச்சிட்டியா? செத்த நேரம் இருட்டி. காலையில போட்ட சப்பாத்தி கொஞ்சம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் சுருட்டி வச்சிருக்கேன். அப்புறம் என்னது இந்த பிள்ளைகளு பிஸ்கட்டு லேஸ் அதுன்னு வாங்கி வச்சிருந்துச்சு, அதுவோ அது பேக்கில் வச்சிருக்குது.
ஆட்டும்க்கா ஆட்டும், நானும் லேஸ் பாக்கெட்லாம் வச்சிருக்கேன்க்கா. ஆனா இப்ப சாப்பிட மாட்டேன். நீ அப்புறமாட்டி உன் சப்பாத்தி தா.
ஏட்டி என்ன எல்லாரும் உட்காந்துட்டு ஏன் இடத்த காணோம்? ஏத்தே வண்டி கிளம்பிட்டு இங்க வந்து உட்காருங்க. ஆஹா, நான் பின்னாடி சன்னல் சீட்டு போட்டு வச்சிருந்தேன், அங்கதான் போய் உட்காருவேன்.
போங்க சீ, பின்னாடி சேனல் சீட்லயே போய் உட்காருங்க, அப்பதான் நல்லா பார்த்துட்டு வர முடியும்.
ஏன் டி, நம்ம ரெண்டு பேரும் தானே உட்காந்துருக்கோம், இங்க உட்காந்துருக்கட்டும், பின்னாடி அங்கேயும் இங்கேயும் போய் விழுந்துராம.
சும்மா இரு அம்புஜாக்கா, காரியத்தையே கெடுத்துருவ போலியே. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு ஜாலியா வரலான்னு பார்த்தா உன் மாமியா கிளவி தூக்கி இங்க வைக்க சொல்ற. போயேன்.
வழிய விடுங்க. அது ஒண்ணு என்னட்டி பண்ண போகுது, வயசான காலத்துல செவையன்னு ஒரு பக்கமா உட்கார்ந்து இருக்க போகுது.
போக்கா, உனக்கு ஒன்றும் தெரியாது.
<laughs> வடி வா வா, இங்கே வந்து உக்காரி.
ஐயோ கிளவா மூடிட்டு உட்காருமியா.
மச்சினிச்சி வர்ற நேரம் மண் மணக்குது, மனசுக்குள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
எட்டி மிதிச்சேன்னு வையி, அந்த கிளி செத்துரும் பாத்துக்க. ஐயோ தாத்தா, சும்மா இருமியா வாய வச்சுக்கிட்டு.
ஆத்தி இருக்கிறது ஒரே கிளி, ஒன்னும் பண்ணிராத ஆத்தா.
என்னம் டி எங்க அத்தை இன்னும் போகாம நிக்கிறாவோ என்னன்னு கொஞ்சம் எட்டி பாரு.
அதாங்க பார்க்க போறேன், இருங்க. யோ தாத்தா, என்ன இருக்க முடியலையா? இந்த ஆச்சிக்கு ஏன் வழி விட மாட்டேங்கிறீரு?
நான் ஒண்ணுமே பண்ணலமா, அந்த கிளவி போக மாட்டேங்க.
ஆச்சி நீங்க போய் உட்காருங்க உங்க சீட்ல.
என்ன சிலிப்பி சிலிப்பிட்டு போறா, பாத்துமா பல்லு கீழே உளுந்துற போகுது.
யோ தாத்தா, உங்களுக்கு என்ன வயசாகுது? வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கிறோம். முதல்ல உமருக்கு பல்லு இருக்கான்னு பாரும். எங்க ஆச்சிய என்ன சொன்னீரு?
<laughs> பிரியா விடு பிரியா விடு பிரியா விடு மாமே.
சவத்தை இவர்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. சன்னலையே பார்த்துட்டு உட்கார்ந்துடணும் போற வரைக்கும். வரையிலையாவது பின்னாடி நல்ல சீட்டா பார்த்து போயிடணும். கடவுளே. ஏல சிவா, நீ இன்னும் உட்காராம என்னத்துக்கு உருண்டுட்டு வர? போய் உட்காருல ஒரு இடத்துல.
எம்மா பின்னாடி நெருக்குது, நான் முன்ன போய் உட்காந்துக்கிறேன்.
முன்ன போய் உட்கார போறியா? எங்க இடம் இருக்கு முன்னாடி? அந்த கவின் பையன் கிட்ட போய் உட்காரு.
எம்மா அந்த தாத்தா ஏதாவது சொல்லிக்கிட்டே வரும், நான் அங்க போய் உட்கார மாட்டேன்.
ஒண்ணு சொல்ல மாட்டேன்ல, போய் உட்காரு போ. வேற எங்க இடம் இருக்கு? ஒரு ரெண்டு பேர் தான் அந்த சீட்ல உட்கார்ந்திருக்காவோ, நீ போய் உட்காரு. சிவா, இவ்வளவு நேரம் எங்கல உட்கார்ந்திருந்த? நல்ல வேளை எனக்கு கம்பெனிக்கு நீயும் வந்துட்ட. இந்த தாத்தா என்னைய போட்டு ரொம்ப பாடா படுத்துறாவோல, ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காவோ, பாட்டு படிக்காவோ, வர போற கிழவியெல்லாம் ரேகிங் பண்ணிட்டு கிடக்குது.
அதுக்கு தான் நான் பின்னாடியே உட்காந்துருந்தேன். இந்த தாத்தா ரொம்ப குசும்புக்காரரு.
எக்கோ எவ்வளவு நேரம் இப்படி உட்காந்துட்டே வருவ? உன் ஐட்டத்தை வெளில எடுக்கோ.
இரும் டீ, ரொம்பலாம் இல்ல, ஒரு 15 காணி இருக்கு. ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கூடு, ஒண்ணு ஒண்ணு கொடுத்தாலும் பத்தாதே.
15 சப்பாத்தியை வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கணுமா? கூடுக்கா, இது எனக்கே பத்தாது. நல்லா சாஃப்டா இருக்கு.
இது சின்ன பொண்ணு துரோகி, என்னத்த ஒத்தையில தின்னுகிட்டு இருக்க? ஆமா, நாங்க ஏதாவது வச்சிருந்தா பூட்டிக்கிட்டு போய் திம்பா. இப்ப பாரு, அவளுக்கு ஒண்ணு கிடைச்சிட்டுனா ஒத்தையில உட்கார்ந்து திங்கா. திரும்புறாளா பத்தியா? சரியான ஆளு.
என்ன கீதாக்கா பெசாட்டி உட்காருங்க.
இது சின்ன பொண்ணு, பின்னாடி என் தங்கச்சிக்கு ரெண்டு கொடுத்துட்டு வாட்டி.
சப்பாத்தி நிம்மதியை திங்க விடுறாவளமா? இருங்க பாஸ் பண்றேன். இந்தாங்க பிடிச்சிக்கோங்க, இது ரெண்டு உங்களுக்கு, பின்னாடி ரெண்டு கொடுத்து விடுங்க.
செம சாஃப்டா இருக்குக்கா. ஆமா அம்புஜக்கா, நல்ல சாஃப்டா இருக்குது. நாளா சுட்டா ஒரு 10 நிமிஷத்துல காஞ்சி போயிரும் பாத்துக்குங்க, அப்பளம் மாதிரி ஆயிடும். என்ன நிறைய ஊத்துவீங்களோ? <laughs> எண்ணெல்லாம் பெருசா ஊத்த தேவையில்ல டி. அப்ப எப்படிக்கா இப்படி சாஃப்டா வருது? சப்பாத்தி பூரி செய்யறப்ப கோதுமை மாவு இருக்குல்ல, அது கூட கொஞ்சம் கான சோறு வடிச்ச கஞ்சி போட்டு நல்லா பிசையணும். பிசைஞ்சா நல்லா சுவை வந்து கூடுதலா இருக்குமா. அதுதான் ட்ரை பண்ணேன், நல்லா வந்திருக்கு போல. ஏக்கா, சோறு வடிச்சதுக்கு அப்புறம் நாங்க ஏன்க்கா சப்பாத்தி சுட போறோம்? <laughs> ஒரு டிப்ஸ் பார்த்தோம் டி, அதனால அதுபடி செஞ்சேன். சோறு வடிச்ச கஞ்சி இருந்துச்சு, நான் செஞ்சேன். உங்களுக்கு இல்லைன்னா சுடு தண்ணி ஊத்திக்கோங்க, வெறும் சுடு தண்ணிய.
அவ்வளோ ரிஸ்க்லாம் எடுக்க வேணாம் கீதாக்கா. ஒன்று பண்ணலாம், சோறு வடிச்சு தண்ணி இருக்குல்ல, அது பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி நம்ம வீட்டு மாவு கூட பிசைஞ்சு சப்பாத்தி சுடலாம்.
இவளுக்கு இந்த கடன் வாங்குற புத்தி போவாது.
ஆமாம்மா, நீங்களாம் கடனே வாங்க மாட்டீங்க வள்ளல்லா. எத்தனை வாட்டி பார்த்திருக்கேன் அம்புஜாக்கா வீட்டுக்கு கிண்ணத்தை தூக்கிட்டு வரத, சோறு வேணும் குழம்பு வேணும் கறி வேணும்னு. சரியான ஆளு. ஊறுகாய் கூட இந்த அக்கா கிட்ட தான் வந்து வாங்கிட்டு போவீங்க. நீங்களாம் பேசவே கூடாது. நாலு முடி கம்முன்னு உட்காருங்க.
போட்டி ஓவரா நீட்டு வா அந்த ஆளை. வாயை மூட்டி தின்னு.
வாயை மூடிட்டு எப்படி கீதாக்கா திங்க முடியும்?
<laughs> பெரிய காமெடி. சீக்கிரம் தின்னு முடிச்சு கையை தொடங்கிட்டி ஆளு கொஞ்சம் பூ கட்டி கொடுங்க.
என்னைய பார்த்தாக்கா பூ கட்ட சொல்ற, எனக்கு ஒண்ணுமே தெரியாதேக்கா.
பொனே சொல்லட்டி, அந்த கீதா உமாலா இருக்கால அவ கட்டி தருவா. ஆனாலும் சின்ன பொண்ணு நீ இப்படியே இருக்காத, பூ கட்ட படிக்கணும். எது எடுத்தாலும் அது தெரியாது இது தெரியாதுன்னு. போர் அடிக்குது, எவ்வளவு நேரம் இப்படியே உட்காந்துட்டு போவோம். ஒரு பாட்டு கிட்டு போட்டு விடலாம்ல. ஆமாக்கா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. எவ்வளவு நேரம் இப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு போவேன். சின்ன பொண்ணு அத்தைகிட்ட சொல்லட்டா? இரு பூமாரி, நானே சொல்றேன். இங்கிருந்து கூப்பிட்ட காது கேட்காது. சின்ன பொண்ணத்தே.
ஆ என்ன காரோ கூப்பிட்டியா?
எத்த எவ்வளவு நேரம் இப்படியே போறது, ரொம்ப போர் அடிக்குது. பாட்டு கிட்டு போட சொல்லுங்க.
பாட்டு தானே இந்த போட்டுருவோம்.
ஐ பாட்டு ஏடி பாட்டு போடுறதே போடுறாங்க, நல்லா தலை பாட்டா போட சொல்லுங்கடி. அது எப்படி கீதாக்கா, நாங்களாம் தளபதி ஃபேன்ஸ், தளபதி பாட்டை போட சொல்லு. ஏட்டிக்கெல்லாம் தல தளபதி அடிச்சுக்காதீங்க, கோயிலுக்கு போறவனால சாமி பாட்டை போட சொல்லு.
யாருமா அது? நீங்களாம் பேசாட்டி காதை பொத்திட்டு தூங்குங்க.
ஏக்கா ஏதோ ஒரு சாங் போட்டு விடுங்க. சின்ன பொண்ணு தலை பாட்டு போட்டு விடுங்க, நம்ம திருவள்ளூர் கூட தலை ஃபேன்ஸ் தான்.
இல்ல கவின்னு என்ன சொல்ற? உண்மையாவா?
தாண்டே செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதுல இருந்து என்ன தெரியுது? திருவள்ளூர் ஒரு தலை ஃபேன் தான்.
சூப்பர்ல கவினே, இத்தனை நாளா எனக்கு இது தெரியாம போச்சே.
பாத்தியா அம்புஜக்கா, இதுங்கெல்லாம் எங்கோடி உருப்படுங்கிற?
நீ வேற சின்ன பொண்ணு, அவன் சும்மா உன்கிட்ட விளையாடிட்டு கிடக்கான்.
இருங்க ராணி அக்காவை கூப்பிடுவோம். ஏ ராணி அக்கா,
என்ன சின்ன பொண்ணு?
எக்கா இங்க வாங்க.
இவ எதுக்கு இப்ப கூப்பிட்டுட்டு இருக்கா? எம்மா என்ன நெருக்கு நெருக்குறாவோ பின்னாடி. ஏ சின்ன பொண்ணு எதுக்கு கூப்பிட்ட? இடம் இருக்கா அக்காளுக்கு?
ஆ இருக்குக்கா, வாங்க இதுல வந்து உட்காந்துக்கங்க.
அப்பா இப்பதான் இங்க கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. எதுக்கு சின்ன பொண்ணு கூப்பிட்ட?
சொல்றேன், உளுந்த வடையில இருக்க ஓட்டையால என்ன பயன்?
உளுந்த வடை, உளுந்த வடைக்கு என்னத்துக்கு ஓட்ட போடுறாங்க? ஒன்னும் புரியலையே.
ஏ சொல்லுங்க ராணி அக்கா.
தெரியலையேடி. ஒரு பையனும் இல்லையே, சும்மா தான் ஓட்ட போடுறாவோ.
ஆ உன் மவனும் அப்படித்தான்.
ஏன் சின்ன பொண்ணு? கவினா, கவின் என்ன செஞ்சா? என்ன கவினு என்ன செஞ்ச? எதுவும் கறி வேலை பத்தியா? எம்மா சும்மா இரு, நான் ஒண்ணும் பண்ணல, திருக்குறள் தான் சொன்னேன். அந்த அத்தை விளையாடுறாவோ.
அவன் சொல்றான், செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தும் எல்லாம் தலையான். அதாவது திருக்குறள் வந்து தலை ஃபேனா, அதனால அந்த திருக்குறள் எழுதியிருக்காராம்.
ஐயா அப்படியே சின்ன பொண்ணு, எனக்கு இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே.
அட போக்கா, உன்னைய போய் கூப்பிட்டு சொன்ன பாரு, நீ அவனை போட்டு நாலு சாத்து சாத்துவேன்னு பார்த்தா அப்படியான்னு கேட்க.
ஏடி போதும் வந்தாலும் ஒரேடியா கதை விடுவாளுவோ. இந்த அந்த மல்லிகைப்பூ ஆளு கொஞ்சம் கட்டி கட்டுங்கட்டி, அங்க போய் குளிச்சுட்டு அழகா தலையில ஆளுக்கு ரெண்டு வச்சுக்கலாம்.
ஏன் அம்புஜக்கா நீ இருந்து கட்டிட்டு இருக்கா? நாங்க எல்லாரும் ஒரு டான்ஸ் போட்டு வாரோம்.
ஏக்கத்தான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்து கட்டுவோம்.
ராணி அக்கா நீங்களும் வாங்க, சுடிதார் தானே போட்டிருக்கீங்க.
போட்டி என் பிள்ளைகள் சிரிச்சு போடும். நீங்க இருந்து ஆடுங்க நான் பாக்கேன்.
ரைட்டு, அப்ப வழிய விடுங்க. ஏன் நாலு முடி எந்திரிங்க, உட்காந்துட்டே இருக்குது பாரு சக்க பிள்ளையார் மாதிரி.
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா.
நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா.
போதும் சின்ன பொண்ணு, மூச்சு வாங்குது.
என்ன நாலு முடி வயசாயிட்டா?
போட்டி எப்பா என்னையால முடியல. சின்ன பொண்ணு என்னையால ஆட முடியும், பாட்டு போட சொல்லு.
உமா கொஞ்சம் முன்னாடி திரும்பி பாரேன். கிருஷ்ணா முறைச்சு முறைச்சு பாக்குறாரு. வீட்டுல போய் செத்த நீ.
ஐயோ ஆமா சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரம் நான் அவரை மறந்தே போயிட்டேன் பாத்தியா.
சரி உமா, ஓகே ஓகே, அங்க பாக்காத, எங்கிட்ட திரும்பு.
இப்போ என்ன சின்ன பொண்ணு செய்யறது? வீட்டுக்கு போனா என்னை அடிப்பாரே. இப்ப என்ன சின்ன பொண்ணு பண்றது?
<laughs> அத ஆடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்.
இழுவ என் புருஷனை பாரு, முறைச்சிட்டு தான் இருக்காரு. நான் என்ன பயந்த மாதிரியா இருக்கேன்? நம்ம பயந்த மாதிரி மூஞ்சி காட்டிக்க கூடாது. அப்ப எப்படிக்கா இருக்கிறது? நல்லா சிரிச்சுக்கிட்டே இரு உமா. நம்ம பயந்த மாதிரி காட்டினோம்னா அதுதான் நம்மளோட வீக்னஸ். அதை தான் அவங்க வந்து பிளஸ்ஸா எடுத்துக்குவாங்க. அப்படியாக்கா? ஆமா உமா, மூஞ்சி நல்லா சிரிச்ச மாதிரி வை. <laughs> ஆ போருமாக்கா. ஆ இப்படியே இரு. பயம் உள்ள இருக்கணும், ஆனா நம்ம மூஞ்சில தெரியக்கூடாது. தெரிஞ்சேன்னு வையேன் அதையே ஒரு இதா எடுத்துக்குவாங்க.
நாலு முடி சொல்றதும் கரெக்டு தான் உமா. நீ மூஞ்சி சிரிச்ச மாதிரியே வச்சுக்கோ. நாளைக்கு சாயங்காலம் தானே வீட்டுக்கு போவோம், அதுக்குள்ளேயே அந்த மறந்துடுவாவோ.
அப்படியே சின்ன பொண்ணு சொல்ற ஆட்டும், நான் இப்படி சிரிச்ச மாதிரியே இருக்கேன். இவன் ஒருத்தி வர வரைக்கும் இப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பியா? உன்னை லூசுன்னு சொல்லிட போறாங்க. மூஞ்ச பார்த்து. சரிக்கா, நான் காமெடி பண்ணும்போது சிரிச்சுக்கிறேன், மத்த நேரம் அமைதியா இருக்கேன்.
அட பால்வாடி உமா, நாங்க என்ன சொன்னாலும் தலையாட்டுறிய. சரிப்பா, உன் சீட்ல போய் இரு. அம்புஜக்காக்கு பூவை கட்டி கொடுங்க.
இது என்ன அவ்வளவுதானா டான்ஸ்?
ஆமாக்கா, இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்கு. விறுவிறுன்னு பூவை கட்டிட்டோம்னு வைங்களேன், அங்க போய் நம்ம என்ஜாய் பண்ணுவோம் தனியா போய். இங்கே பாருங்க, உங்க ரெண்டு பேரும் புருஷமார்க்களை இருந்து முறைச்சிக்கிட்டே இருக்காவோ. பத்தாததுக்கு இந்த சின்ன பொண்ணு தான் கெடுக்கிறான்னு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு என்னைய பார்த்து முறைக்காவோ. அதனால இங்க வேலைக்கு ஆகாது. நம்ம கோயில போய் தனியா சுத்தலாம். எப்படி?
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்ற ஐடியா நல்லா இருக்கு. கோயில்ல போய் இறங்குறோம், தனியா எங்கேயாவது ஓடிடுறோம், அங்க போய் கலக்கு கலக்குன்னு கலக்குறோம்.
உமா, இங்க என்ன சத்தம்?
ஒண்ணும் இல்லைங்க, பேசிக்கிட்டு இருக்கோம்.
யார் கூட பேசிக்கிட்டு இருக்க?
சின்ன பொண்ணு கூட தாங்க. சின்ன பொண்ணு. அடி பாவி துரோகி கீதாக்க, இவிய என்ன வெளியில சன்னலையே பாத்துட்டு இருக்காவோ? கீதாக்க மேல விட்டதை பாத்துட்டு இருக்காவோ?
உனக்கு பேசாட்டி ஒரு இடத்துல உட்கார முடியலையா? எல்லாரும் உட்கார்ந்துருக்காம நீ மட்டும் என்னதுக்கு நின்னுட்டு இருக்க? என்ன வேண்டுதலா?
இல்லைங்க, கால் வலிக்குதுன்னு எந்திரிச்சேன்.
அப்ப வர வரைக்கும் உட்காராத, நின்னுக்கிட்டே இரி.
ஆட்டுங்க, நீங்க போய் உட்காருங்க, உங்களுக்கு கால் வலிக்க போகுது.
வெளியில இடத்துக்கு வந்து சத்தம் போடக்கூடாதுன்னு பார்த்தா தலை மேல ஏறி நின்னு ஆடுறா. என்ன உமா தானே பையாச்சா?
எப்பா, ஏன் சின்ன பொண்ணு எதுக்கு கீதாக்க இப்படி இருக்கீங்க? பின்ன உன் கூட சேர்ந்து என்னையும் இல்ல என் புருஷன்கிட்ட மாட்டி விட்டுருவான்.
ஆமா உமா, என் புருஷன்ட்டையும் போட்டு கொடுத்துருவாரு இந்த கிருஷ்ணா அண்ணன். அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் பாத்தியா? இப்படிலாம் சின்ன பொண்ணு நின்று கத்திக்கிட்டு இருக்கா, ஆடிட்டு இருக்கானா என் இமேஜ் என்ன ஆகுறது? நீ ஏன் சொல்லு உமா, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, என்னை அசிங்கமா நினைக்க மாட்டாங்க.
உங்களெல்லாம் நம்பி ஆட வந்தேன் பாரு.
ஏ உமா, கோவப்படாத.
போற வரைக்கும் எனக்கு காது கேட்காது.
ஏ கிருஷ்ணா, ஏன் அங்க எந்திரிச்சு போன? என்ன சத்தமா போட்டு வர?
இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போகட்டும் வீடு. இல்லை இல்லை, சத்தம்லாம் போடல. உமா நின்றுக்கிட்டே இருக்கா, அதான் சும்மா போய் என்ன ஏதுன்னு கேட்டு வந்தேன். கொஞ்சம் ஆட்டமா ஆடுறாவோ இந்த பொம்பளையாளு, என்ன ஆட்டம் ஆடிட்டு கிடக்குதுவோ. அதுவும் இந்த மூணும் தான்.
நீ சத்தம் போட்டாலும் நான் ஏன்னு கேட்க மாட்டேன். பஸ் மலை மேல போய்கிட்டு இருக்கு. இந்த வருத்து வந்துச்சுன்னா அப்புறம் எல்லாம் சேர்ந்து சாய வேண்டியதுதான். சரிங்க தம்பி, கோவப்படாதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் இப்படி வாரோம், கொஞ்சம் அவங்க ஜாலியா இருந்துட்டு போட்டும். நீங்க உட்காருங்க.
டிரைவர் அண்ணா, இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு?
ஒரு 15 மினிட்ஸ் தான், போயிடலாம்.
உமாலோ, வெளியே வியூ பாரு, செம்ம அழகா இருக்கு. போனேடு ஒரு செல்ஃபி எடுப்போம். எக்கா, நான் இங்க இருந்துக்கிறேன், எடுங்க. இடி கொஞ்சம் நவுலு, அந்த ஃபால்ஸ் எடுப்போம்.
உமா இங்க வா, நம்ம எடுப்போம். ஈ ஆ எடு. ஏ ராணி அம்புச்சக்கா, சிரிங்க நல்லா.
இந்த அம்மைய பாரு, நம்மளே வயிறு பசியில இருக்கோம், செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்கு. எல்லாரும் இங்க பாருங்க, ஒரு செல்ஃபி எடுப்போம். தலைவரே.
என்னம்மா?
இங்க பாருங்க. பெரியம்மா, ஏதாவது கொண்டு வந்தீங்களா? எனக்கு ரொம்ப பசிக்கு. ஆமாம்மா, எங்களுக்குலாம் ரொம்ப பசிக்கு. கவினி கொஞ்ச நேரம் ஈரி, இப்ப கோயில போய் இறங்கிருவோம், அங்க போய் சாப்பாடு சாப்பிடலாம். ஏம்மா, யாருக்கு பசிக்கு? கோயில படப்பு சோறு போடுவாவோ, எல்லாரும் போய் சாப்பிடலாம்.
ஐ படப்புச்சோறு படப்புச்சோறு.
என்னதான் பிரியாணி பரோட்டான்னு சாப்பிட்டாலும் வருஷத்துல அந்த ஒரு நாள் கோயில் கொடைக்கு படப்பு சோறு சாப்பிடுறதே ஒரு தனி சுகம்தான்.
நியாயம் துணை இருக்க வேதம் எல்லாம் தலை வணங்க, அண்டம் எல்லாம் நடு நடுங்க, என் வேட்டைக்காரனே வருவையா மண்ணையாலும். உனக்குள்ள இருக்குது ஆறு குணம், அழித்திட வருவே அதே கணம். மகனே நீயும் கடவுளடா, தேடி நான் வருவேன் உனக்குள்ளடா. உன் சிக்கலை உடனே தீர்ப்பேனடா. சித்தப்பூரையனார் என் பேரடா. கரை சேர்ப்பேன்.
ஏ கோயில் தெரியுது பாருங்க, சன்னலோடி கும்பிட்டுக்கோங்க. ஏ அம்மா என்ன கூட்டம்! எல்லாரும் அவ பிள்ளைய கையில புடிச்சுக்கோங்கம்மா, கூட்டமா இருக்கு. தொலைஞ்சி அங்கேயும் இங்கேயும் எங்கேயும் ஓடிடாம.
ஆமா, எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைய அவங்கவுங்க பொருளெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்க ஒரு பக்கம் பிள்ளைய ஒரு பக்கம் விட்டுட்டு இருக்காதீங்க.
ஏக்கா கட்டின பூவெல்லாம் பையில வச்சாச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கு, அங்க போய் உட்காந்து கட்டி தரேன். ஆட்டும் டீ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சோலோ குயின்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் எப்ப வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you. Eddy இந்த பொருளெல்லாம் ஒண்ணு ஒண்ணு இறக்கிட்டா? ஆ அம்மா இந்த வரேன்.